கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பத்தில் பள்ளி வேன் மீது ரயில் மோதிய கோர விபத்து நிகழ்ந்திருக்கிறது. இந்த சம்பவத்தை நேரில் பார்த்தவர் 4 பேர் அதில் பயணித்ததாகவும் வேன் ஓட்டுநர் உட்பட 5 பேர் அந்த வேனில் பயணித்ததாக சொல்லியிருக்கிறார். இதில் நிகழ்விடத்திலேயே ஒருவர் உயிரிழந்ததாகவும் படுகாயமடைந்த 3 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் சம்பவத்தை நேரில் பார்த்தவர் சொன்னார். அவர் பேசியதை மீண்டும் ஒருமுறை பார்க்கலாம்.
அதாவது வண்டி வர டைம்னா ட்ரெயின் வந்தது. கேட் கீப்பர் என்ன பண்ணாருன்னா கேட் போடல. கேட் போடாம போட்டு தூங்கிட்டாரு. அது வந்து அவரோட ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபால்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட கேட் கீப்பர் மேல தான் நான் ஃபுல்லா சொல்லுவேன்.
எத்தனை மணிக்கு நடந்தது? என்னாச்சு?
கரெக்டா ஒரு 7:40 இருக்கணும். வண்டி கிராஸ் பண்ற டைம் அது.
எத்தனை குழந்தைங்க இருந்தாங்க உள்ள?
மொத்தம் வந்து 5 பேர், டிரைவர் சேர்த்து 5 பேர்னா. டிரைவர் 4 குழந்தைனா, 4 குழந்தையில ஒரு குழந்தை ஸ்பாட் அவுட். மீதி 3 பேர்னா, 3 பேர்ல ஒரு பொண்ணுக்கு நல்லா பழுதாடி, ஒரு பையனுக்கு பழுதாடி, ஒரு பையன் நார்மலா ஓரளவுக்கு இருக்கானா.
எவ்வளவு தூரத்துக்கு வேன் ஏற்றப்பட்டது?
ஏன்னா ஒரு 50 மீட்டர் இழுத்து போயிருக்கான்.
கொடுங்க. பேசுறேன்.
ஒரு 50 மீட்டர்னா.
கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பத்தில் பள்ளி வேன் மீது ரயில் மோதி கோர விபத்து நிகழ்ந்திருக்கிறது. அந்த காட்சிகளை நாம் பார்க்கின்றோம். புத்தக பைகள் எல்லாம் தண்டவாளத்தில் சிதறி கிடக்கும் அந்த கொடூர காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. அங்கு ஏராளமான மக்கள் குவிந்திருக்கின்றனர். பள்ளி வேன் ரயில் மோதியதில் 50 மீட்டர் தூரத்திற்கு இழுத்துச் செல்லப்பட்டு உருக்குலைந்து கிடப்பதாக அங்குள்ள மக்கள் தெரிவித்திருக்கின்றனர்.